வணக்கம் நண்பர்களே. கம்பர் தான் எவ்வளவு பெரிய கவிஞர்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த பாட்டுல அவர் எப்படி தன்னையே தாழ்த்திக்கிறார் பாருங்க. அதுதான் கம்பரோட பெருந்தன்மை. சரி, பாட்டுக்குள்ள போலாமா?
அறையும் ஆடரங்கும் மடப் பிள்ளைகள் தறையில் கீறிடின் தச்சரும் காய்வரோ? இறையும் ஞானம் இலாத என் புன் கவி, முறையின் நூல் உணர்ந்தாரும் முனிவரோ?
இப்போ இதோட அர்த்தத்தை பார்க்கலாம். அரண்மனையில் இருக்கிற அறைகள்லையும் நாடக மேடைகள்லையும் சின்ன பசங்க ஒன்றும் தெரியாம தரையில கிறுக்கிட்டு விளையாடுவாங்க. அதை பார்த்துட்டு பெரிய தச்சர் யாராவது கோபப்படுவாங்களா? மாட்டாங்க இல்லையா? அதே மாதிரி கொஞ்சம் கூட ஞானம் இல்லாத என்னோட இந்த சின்ன கவிதையை படிச்சுட்டு பெரிய பெரிய நூல்களெல்லாம் படிச்சு தேர்ந்த அறிஞர்கள் கோபப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி இருக்கு பாருங்க. கம்பர் சின்ன பசங்களோட கிறுக்களை தன்னோட கவிதைக்கு ஒப்பிடுறார். அறை, ஆடரங்குன்னு அழகான சொற்களை பயன்படுத்தி அரண்மனையோட பிரம்மாண்டத்தை நம்ம கண் முன்னாடி கொண்டு வர்றார். மடப்பிள்ளைகள் அப்படின்னு சொல்றது மூலமா அந்த பசங்களோட அறியாமையை அழகா சுட்டி காட்டுறார். தச்சரும் காய்வரோ அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு அதுக்குள்ளேயே பதிலையும் வச்சுட்டார். தச்சர் கோபப்பட மாட்டார்னு நமக்கு தெரியும், ஏன்னா அது பசங்களோட விளையாட்டு. அதே மாதிரி கம்பரோட கவிதையும் ஒரு குழந்தை விளையாட்டு மாதிரி தான். அதனால பெரிய அறிஞர்கள் அதை பார்த்து கோபப்பட மாட்டாங்கன்னு நயமா சொல்றாரு. இறையும் ஞானம் இல்லாத என் புன்கவி, இந்த வரி ரொம்ப முக்கியம். இறை அப்படின்னா கொஞ்சம் கூட அப்படின்னு அர்த்தம். புன்கவின்னா அற்பமான கவிதை. கம்பர் தன்னோட கவிதையை ரொம்ப தாழ்த்தி பேசினாலும் அதுக்குள்ள ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. முறையின் நூல் உணர்ந்தாரும் முனிவரோ, இந்த வரியில முறை அப்படின்னா இலக்கண இலக்கிய நூல்களை முறையா படிச்சவங்க அப்படின்னு அர்த்தம். முனிவரோ அப்படின்னா கோபப்படுவாங்களான்னு கேட்கிறாரு. இந்த உவமை மூலமா கம்பர் தன்னோட பணிவையும் அதே நேரத்துல தன்னோட கவிதை மேல அவருக்கு இருந்த நம்பிக்கையையும் அழகா வெளிப்படுத்துறாரு. ஒரு சின்ன புள்ள கிறுக்குன கிறுக்களை பார்த்து யாரும் கோபப்பட மாட்டாங்க. அதுபோல என்னோட கவிதையையும் அறிஞர்கள் மன்னிச்சு ஏத்துப்பாங்கன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அடக்கம் இல்லையா? கம்பரோட இந்த அடக்கம் தான் அவரோட கவிதைகளுக்கு இன்னும் அழகு சேர்க்குது. நாமளும் இந்த மாதிரி அடக்கத்தோட இருந்தா எல்லாரும் நம்மளை மதிப்பாங்க இல்லையா? சரி நண்பர்களே, இன்னொரு அழகான பாட்டோட உங்களை சந்திக்கிறேன்.